பாருங்க எப்படி ஓடுறாங்க பார்த்தியா, எப்படி ஓடுறாங்க, என்னமோ இதுலேருந்து ஓடின மாதிரி ஓடுறாங்க. இன்றைக்கி நம்ம மாப்பிள்ளை வந்திருக்காரு. மாப்பிள்ளைய யாரை விரட்டுறாருன்னா நம்ம கருவாச்சியை விரட்டுறாரு. கருவாச்சிக்கு ஆட்டுக்கு விழுந்துருச்சு. அதனால தான் பருவம் பார்த்தேன். சரி, அதனால தான் நம்ம மாப்பிள்ளையை பிடிச்சி வந்தாச்சு. வாங்க மாப்பிள்ளை, இன்றைக்கி உங்கள் நேரம். எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோடய பேர் வைரம். இன்றைக்கி ஒரு சோகமான நாள். அது எனக்கு மட்டும் சோகமான நாள் தான், சில பேருக்கும் எல்லாத்துக்கும் நடக்கிறது தான். சரி, என்னண்டு நான் புகையில சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம பக்கத்தூர் போங்க. ஏன்னா அவங்க நெத்து நெத்துன்னு அலையிறாங்க. போய் ரெண்டு நெத்தை திங்க விட்டு அப்படியே நம்ம ஏரியா பக்கம் எப்பயும் போல் வருவோம். வர கிளம்பிட்டாங்க வச்சா நெத்து திங்க. சரி வாங்க, கடை கடைன்னு ஆரம்பிப்போம். கருவாச்சி மாப்பிள்ள வாங்க போவோம். என்ன இங்கேயே நின்ட்டீங்க? அத்தே நீ விட மாட்டியான். அதனால நம்ம ஆடுக்கு விழுகிறனால இங்கேயும் நம்ம கூட திரும்பியான். இதுவே வேறு ஆடுக்கு விழுந்துச்சுன்னா அங்கேயே போய் இருந்துடுறான். ஆடு ரொம்ப ஒடுங்கிருச்சுங்க. கிட்டத்தட்ட நம்ம ஆடு வேறு ஆடு கிட்டத்தட்ட 3 குரூப் ஆடு கூட ஒரு 10 ஆடு கூட ஒரே தடவை ஆட்டுக்கு விழுந்தனால ஆடு கெட்டா ஒடுங்கிருச்சு. அதனால தான் வீட்டில் போட்டேன். நமக்கு எப்பப்போ ஆடு வரட்டுதோ அப்போ மட்டும் ஆடை பிடிச்சிக்கலான்ட்டு கெடா பிடிச்சிக்கலாம்னு முடிவு பண்ணியாச்சு. வாங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்குங்க. ஆனால் எல்லா பேரும் வந்துடுறாங்க. இந்த நண்டு பையில தாண்டனா நண்டு தாருக்கு தாருக்கு நான் கூட எங்கிட்ட போயிடுச்சு நினச்சேன். நான் இங்கே நெத்து இருக்கா? ரெண்டாவது சீசன் நெத்து ஒன்று ஒன்று விழுகுதுங்க. சொத்து சொத்து. ஆமாம் இந்த இருக்கு, இந்த சொத்து சொத்து சொத்துன்னு விழுந்துக்கிட்டே இருக்குது. சரி, நம்ம இதை விட நம்ம பக்கத்து ஊர்லாங்க நல்லா அவங்க ஓவட்டா திங்க விடணும். இந்த எங்கே இருக்குது அந்த பழுகு மகத்த பொருளா? அப்போ விடிய காலம் 5 மணிக்கு எந்திரிச்சு நான் கட்டில் பட்டுக்கிட்டே மேலே முதுகுல ஏறி நெத்து விட்றா நெத்து விட்றான்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. எதுக்கு கத்தனை வாக்குற கடைசியில் நெத்து. அப்புறம் வீட்டில் எடுத்து போய் இல்லை நெத்தை கொஞ்சம் கொடுத்தேன், தின்ன விட்டேன். இல்லாட்டி கத்தி குமிச்சிருவா. ஏன் சோகமான நாளுன்னு சொன்னேன்னா, ஏற்கனவே சொல்லியிருந்தேன் கோழியெல்லாம் அந்த மாதிரி வெள்ளை கழிச்சல் வருதுன்னேன். இன்றைக்கி ஒரு சாவை ஒன்று இறந்துச்சால பெரிய சாவங்க. அது கிட்டத்தட்ட வச்சுருந்த சாவைக்காக அது நம்ம கோயிலுக்காக வச்சுருந்தோம். அதுவும் இறந்து போச்சு இன்றைக்கி. அது போக ஒரு குஞ்சு பொறிச்சு ஒரு வாரமான கோழி 7 குஞ்சோடு இருக்குது. அதோட தாய் இன்னைக்கு குன்னிக்கு இருக்குங்க. ரொம்ப சீரியஸாக இருக்குது. நான் தான் வீடியோ எடுக்கல, அதுவே வாழ்வுக்கு சாவுக்கும் போராடி இருந்துச்சு. அதை எடுக்க மனசில்லை எனக்கு. அது போக ஒரு சின்ன குஞ்சு ஒரு 3 மாத குஞ்சு ஒன்று கொண்டுது. அது போக இன்னொரு ஒரு வெடக்கோழி அதுவும் கொண்டுது. அது போக இன்னொன்று ஒரு குஞ்சு, அது ஒரு சேவை மாதிரி தான் இருக்குது. அதுவும் கொஞ்சம் குன்னிக்கிட்டாங்க இருக்குது. நேற்று நல்லா தாங்க இருந்துச்சு. இன்றைக்கி நைட்டில் மெடிசன் போடுறவங்க விடிய காலம் இறந்துருச்சுங்க. இப்போ இது ரெண்டு விடிய காலம் நேற்று நல்லா இருந்துச்சு, இன்றைக்கி எல்லாம் குன்ன ஆரம்பிச்சிச்சு. சடனாக வந்துருச்சுங்க. வெயிலுக்கு அப்படியே சூடு தாங்க வெள்ளை கழிச்சல். சேவல் தான் ரொம்ப வெள்ளை கழிச்சுக்கு வந்துச்சு. சேவல் தான் வட்ட வட்ட அடி ஆகுது. ஏற்கனவே நிறையா ஏகப்பட்ட கோழிலாம் இதே மாதிரி செத்து போச்சு. ஆனால் கோழிகள் தப்பிச்சு விடுது. ஆனால் சேவல் தப்பிக்க முடியல, இறந்தே போச்சுங்க. ஒரு வருஷம் சேவல் நல்லா பெரிய சேவல் வச்சுருந்தோம், அதுவும் போயிடுச்சு இன்றைக்கி. ரெண்டாவது என்ன சோகமானா, நேற்று நம்ம மக்காச்சோள காட்டுக்கு தண்ணி பாய்ச்சணும். நம்ம பன்னி பாய்வில் வந்து உள்ளே வந்து உழப்பி நல்லா ஒரு எப்படி ஒரு குண்டு காலி உழப்பி நல்லா பயிரெல்லாம் தின்ட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 பன்னி வந்துருக்குன்னு நினைக்கிறேன். தண்ணி பாய்ச்சினோடனே வந்துருச்சு நம்ம இது பக்கத்து எல்லாம். இந்த வட்டம் ஹெவியான லாஸ் ஆகுது எனக்கு தெரிஞ்சு விவசாயத்தில். இந்த வட்டம் ராசில் மக்காச்சோளம் இப்பயே காசு 15,000 ரூபா விதை அந்தளவுக்கு உரம் போடல. இந்த வட்டம் புல் வரனால உரம் போடல. மற்றபடி என்ன சொல்ல, அந்த களை எடுத்த காசு எல்லாமே சேர்த்து இப்போ ஒரு 5 ரூபாக்குள்ளே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கோம். இப்போ 5 ரூபா போட்டால் காசு எடுக்கிறோமானே கொஞ்சம் டவுட்டாக தாங்க இருக்குது. இதில் பண்ணி வேறு பயலுக உள்ளே போட்டு துவைச்சி எடுத்துருக்கேன், என்ன செய்யன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப லாஸ் இல்லாமல் என்னை பொறுத்த வரைக்கும் நான் தான் அந்த லாஸு பார்க்குறேன். எங்கள் அம்மா கூட சொல்லுது, இதெல்லாம் ஏன் போட்டதை பார்த்துட்டு இருந்தேன் அசால்ட்டாக சொல்லுது. ஏன்னா அப்புறம் தான் அவங்க விவசாயம் பண்ணுறாங்களா, எனக்கு இப்போ பார்க்கல என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்து போச்சே என்ன மாதிரி இருந்துச்சு. சரி விடு, இதுவும் அப்படியே பழகிரும், அதுவே ஃபெயில் தானே, திருப்பி அடுத்த தடவை வச்சுக்கலாம், அவ்வளோதான். அதை அப்படியே நினச்சி வரத்துக்கிட்டே இருந்தால் அங்கேயே நின்றுவோம், பார்த்துக்குருவோம். நான் திருப்பி நைட்டு ஒரு வேட்டு போகணுங்க நம்ம பண்ணி பயலுக்காக. அதான் இருக்கிற நெத்தே கருகி போச்சு, அப்புறம் எதுக்கு போட்டு இங்கே வேறு என்ன மனத்தின்றியா நீ? அந்த நெத்து தான் பறக்கிறியா? ஒன்றும் இல்லையே. போய் ரெட்ட சொல்லி ஏ வரி குதிரை, இந்த சாம்பலுக்குள்ளே என்ன இருக்குது? இதுக்குள்ளே பார்த்துக்கிருக்க ஊற்று ஊற்று. ஆ வரி குதிரை, நீ சாம்பல் ஒரே கலராக இருக்க, வெள்ளை கலரில் இருக்கீங்கடி, மட்டை செயலாளர். ஒன்றும் இல்லைடி, இந்த பக்கம் வாரு எல்லாம் கருகி போச்சு. அந்த பக்கம்னாவது ரெண்டு நெத்து கிடைக்கும். ஒரு நண்பர் கமெண்டில் சொல்லியிருந்தார், நம்ம வரி குதிரை மகன் கொஞ்சம் நடுவடையாக வருவாண்டு. இப்போ நல்லா தாங்க தெரியுது. கொஞ்சம் கரெக்டாக ஒரு 5-6 மாதம் போடுறதுக்குள்ளே அப்படியே வயிறு கீழே இழுத்துக்கிறது, தண்ணி அதிகமாக குடித்தாலே கட்டை சைஸாக மாறிடுது. அதனால தாங்க நம்ப முடியாது. இப்படித்தான் சூர்யா இருந்தான், ஆனால் போக போக கட்டை சைஸாக, கட்டை சைஸுக்கு நடுவடைக்கு நடுவில் இருந்தியான். ஆனால் நல்லா வளர்ந்துட்டாவே, எட்டையாவரம் கிராஸ் தாவே, கொடியாட்டு கிராஸ்லே இதுவும் கிராஸ் அடிச்சு தான் இருக்குது. ஆனால் சொல்ல முடியாது, வளர்ந்த அப்படியே ஒன்றும் வளர்ந்தா வளர்ந்து தான், இல்லை கட்டை சைஸ் ஆனலாம் ஆனலாம், ஒன்றும் கண்டே பிடிக்க முடியாது. இப்போ தாங்க நல்லா அப்படியே ஒரே மேகமாக இருக்குது, அடைச்சிருக்கு, வெயில் அடித்து அப்படியே அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. ஆடுகே கிறங்கி போச்சு. நல்லா நிப்பாட்டினேன், நிழலில் வந்தோடனே குடு குடுன்னு ஓடிட்டாங்க. ஒரு ஓடி அங்கே நிற்கிறாங்க. இந்த நிழலை சாக்க வச்சுக்கிட்டு நம்ம அதுக்குள்ளே கரையை பிடிச்சிடணும்னு பார்க்குறேன். கரையை பிடித்துருமான்னு என்று தெரியவில்லை. வாங்க போவோம், வெயிலெலாம் தாங்காதுங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டிங்களா? ஏதாவது மிஸ் ஆனான்னு தெரில. ஸ்கைஃபாலை வேறு காணவில்லை. நண்டு கூட வந்துட்டா, நண்டு பிள்ளைகளாம் வந்துருச்சு. இன்னும் வேறு யார் நெத்தி போட்டு வந்துட்டான் நினைக்கிறேன். நம்ம மூலி நினைப்பான், என்னடா நம்ம கருவாச்சியை கட் பண்ணி வச்சோம், நம்ம ஓனர் இப்படி பண்ணிவிட்டானே, அவனை கொடுக்க வந்துட்டானேன்னு. நேற்றே பருவமாக இருந்தான், நான் அப்போயே பார்த்தேன். சரி ரைட்டு, எனக்கு தெரிஞ்சு கிடா வரட்டு வேணாம் நினச்சேன். காலங்காத்தால 6 மணிக்கே வரட்ட ஆரம்பிச்சிட்டா. அன்றைக்கி இதுக்கு முன்னாடி இதே இடத்துல கடைசியாக வந்தோம்ல இந்த ஊருக்கு. அப்போ வரும்போது இந்த அங்கே முள்ளுக்குள்ளே இந்த ஒரு கிடா கூட்டம் இருந்துச்சு, அந்த பக்கம் ஓடி போயிட்டான். அப்புறம் ரொம்ப பிடிச்சி வந்தேன், எங்கனையாவது சிக்கணும் ஆடை பார்த்தா ஓடி போயிடறாங்க. அடுத்து நம்ம சின்ன வளர்ச்சியை பருவம் பார்க்குறேன் நம்ம மூலி. ஏன்னா பருவம் பார்த்தான்னா 2-3 நாளே ஆடு வரட்ட ஆரம்பிச்சிடும். அப்போ விரட்டும் போது நம்ம பையன் தான் கூட்டுக்கு வந்துடலாம், தான் கரெக்டு. இவன் பருவ பார்த்து வைக்க பயவுள்ள அவன் வந்து விரட்டி விரட்டி பயவுள்ள இவனை கத்த விட்டு போயிடான். ஒரு வழியாக நெத்து கிடக்கு பசங்களுக்கு நல்லா. ஏன்னா அங்கேயே நெத்து கிடச்சா கொஞ்சமாவது கம்மாக்குள்ளே ஓட மாட்டாங்க. அங்கேயும் நெத்து கிடக்கும், நெத்துக்கு பஞ்சம் நிறைய கிடக்கு. இருந்தாலும் போதுங்க, நான் கூட இருக்காதுன்னு நினச்சேன், இந்த அளவுக்கு இருக்குது. இந்தடி வாடி, இந்தா கிட்ட யாரு, இந்தா நெத்து போட்டே எடு, எங்கள் வாடி இங்கிட்டா ஒரு பக்கம் போய்க்க இருக்க வாத்துன்னு. என்ன நடக்க முடியா, தண்ணி அதிகமாக குடிச்சுட்டியா, அதான் எனக்கு நல்லது. இல்லாட்டினா நீ ஏன் ஒரு பக்கம் ஊரை சுற்றி காட்டுவ. அதனால் தண்ணி குடிக்கிறதுனால பொறுமையாக வரா. இந்தா கீழே விழுகுதாரு, இந்தா விழுகுது. நல்லா நல்லா 2-3 இருக்கு, எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க, ஓடியா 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 ஓடியா. நெத்து கிடைக்காது இந்த மாதிரி நெத்து.
போதும், எட்டுற அளவுக்கு நல்லா நிறையா அதை அட்டி விட்ருக்கேன். நண்டே தின்னு, சின்ன வளர்ச்சி நல்லா தின்னு, கம்மாக்குள்ளே ஓடிக்கிருப்பீங்க. அப்புறம் அதுக்கு இங்கேயே நல்லா கிடச்சிருக்கு, தின்னுக்க. அன்றைக்கி டைனோசரஸ் தான் ஆளுக்கு முன்னாடி இருக்குது வரு. இதெல்லாம் எப்படி இருந்துச்சு, எப்படி ஓடுறா, ஓடி பழகிட்டா. இவங்க கூட ஓடாமல் இருக்காங்கப்பா அந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு. ஸ்கைபாலு பொறுமையாக ஏறு, நீலாம் ஒன்றும் அவசரமாக ஏற வேணாம். அவங்க தான் ஏறுறான்னு நீ ஏறாத, பொறுமையாக ஏறு. ஆத்தாடி ஆத்தா, ஒன்னாலே ஏற முடியல, விட்டாத, அது எதுக்கு முட்டிக்கிட்டே இருக்க, விட்டாம போ. போயிட்டாங்க போயிட்டாங்க போயிட்டுட்டாங்க. புடி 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 புடி, வாங்க வா வா. அத்தை அத்தை புடி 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 ஓடி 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 ஓடி. நான் முள் இருக்கா, அதான் நொன்றா பார்த்தாலே தெரியுது. ஓடு ஓடு. நான் கருவச்சி அன்னைக்கு மாதிரி ஒரு ரவுண்டு போமா முழுக்கல? ஆ வேமா வர்றியா? நீ நல்ல பிள்ளைடி, நீ நல்ல பிள்ளை, செல்ல பிள்ளை. போமா அன்னைக்கு மாதிரி ஒரு ரவுண்டு ஒரு சுற்று போனால் தான் அப்போ தான் கரெக்டு. ஊரை போய் ஒவ்வொரு கிட்ட போய் பக்கம் அங்கிட்டு ஒரு பக்கத்து இருக்குது, அந்த பக்கம் போய் பார்த்துட்டு அப்படியே நேராக ஒரு நேரம் அங்கிட்டு சுற்றி அப்போ தான் இப்போ கரெக்டாக எனக்கு மணி 11:30 ஆச்சுங்க. பக்கம் நீங்கள் ஒரு மணி நேரம் ஆகிப்போச்சு நம்ம ஏரியாலேருந்து இங்கே வர்றதுக்கு. 11:30லேருந்து 12:30 1 மணி வரைக்கும் முள்ளுக்குள்ளே போய் நெத்த திங்க விட்டு அப்புறம் வெளியே வரணும். அப்போ தான் பசங்களுக்கு ஒரு அரை பகராது நம்பும். இல்லாட்டி இங்கிட்டே நின்றோம்னா சுத்தமாக வயிறு நம்பாது. இந்த மரமே இப்போ தான் ரெண்டாவது பட்டம் நெத்து விட போது பூ விட்டுருக்குங்க. இன்னும் அடுத்து சித்திரை மாதம் கடைசி வைகாசி மாதம் நல்லா நெத்து விழுகும். அப்போ நம்ம இந்த ஏரியா பக்கம் வர முடியாது. காரணம் நம்ம வர்ற பார்த்து எல்லாமே வெள்ளாமை செஞ்சு விடுவாங்க. சரசு நெத்து இல்லையே அந்த பக்கம், எதுவுமே இல்லை. மேலே நண்டு ஆயிட்டா நண்டே அங்கிட்ட இறங்கிறாரி. அங்கிட்ட எல்லாம் கண்டு வச்சுருக்காங்க தோப்பு, சின்ன மாங்கண்டு மாதிரி. ஏதாவது ஒரு வேலையை பார்த்து தாங்க இருக்கா. நண்டே நீ அடி வாங்குறேன்னு இன்னைக்கு விதி, வேறு வழியே இல்லை. அதை யாராலையும் தடுக்க முடியாது. ஆ இந்த வர்றேன் பாரு, புடி. புடியா ரெண்டு பேரும் எங்கிட்டு போயிட்டு வரீங்க நீங்கள் ரெண்டு பேரும்? இல்லை வந்துட்டாங்க, கரெக்டாக தண்ணிக்கிட்ட வந்துட்டாங்கப்பா. ஆனால் தண்ணி குடிக்க மாட்டாங்க. இன்றைக்கி தண்ணி பார்க்கும்போது நல்லா தாங்க தெரியுது, ஆனால் குடிக்க மாட்டாங்க. நம்ம அப்போ வழக்கம் போல் அப்படியே சுற்றி அங்கே போவோம். மூணு பேர் எங்கிட்ட இருந்து வரீங்க? அதான் நான் பார்த்தேன், நண்டு மக இந்த வெள்ளி கண்ணு வச்ச அந்த வரி குதிரை திரிசா விட்டுட்டு போப்பேன். டேய் பக்கத்து ஊரு, அது தெரிஞ்சுக்க. ஓடியா வாங்க. நண்டு மால் தான் சின்னவா தன் குருத்திருக்காள் இந்த பழம் அதை விட ஊறி விடுவா. ஏய் இங்கடி போனேன் இங்கடி போனேன், புடி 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 அவளை புடி. நீ எங்கே போன வெள்ளி கண்ணு வச்சவளை அப்படியே பார்க்குற பாரு. போடு இறங்கி ஓடு ஓடு. நான் பழுனே நான் வரல. நீயும் மாலும் இருக்கீங்களா இங்கே? பார்த்துங்க. இங்கிட்ட யாராவது காவை யாராவது திருடி போனாங்களா காவா நில்லுங்க ரெண்டு பேரும். சாயந்தரம் வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன். ஆ நண்டு இது பழுனே விட்டு போகிறேன். டேய் ரெண்டு பேரும் நல்லா நில்லுங்க. உள்ளே நெத்து இருக்கான்னு தெரில, இந்த ஓட்டம் ஓடுறாங்க, சரியான வேகத்தில் போய்க்கிருக்காங்க. இன்றைக்கி அங்கிட்டு சுற்றி அங்கிட்டு வெள்ளம் அந்த நெல் பக்கம் வந்துடுவாங்க போல எனக்கு தெரிஞ்சா அப்படித்தான். இங்கேயே சுற்றி எங்கேயோ வந்துட்டாங்களே அதுக்குள்ளே. வரைக்கும் மகன் வேறு ரொம்ப நொன்றியான், முள்ளு எடுக்கலாம்டா சிக்க மாட்டேன்றான், ஓடிக்கிட்டே இருக்கான். நீ என்ன இங்கேயே சுற்றி இங்கேயே வந்துட்டாங்க, நெல் பக்கத்தில் வந்துட்டாங்க. நெல் அங்கிட்டு சோளம் வர போட்டிருக்காங்க, தீயா வந்துட்டாங்க. நெத்து இல்லை போல். நெத்து இருந்து எனக்கு தெரிஞ்சு அன்றைக்கி நல்லா இருந்துச்சு, இன்னைக்கு இல்லை, ஏமாற்றம் ஆகிவிட்டது. இதில் ஒரு ஒரு நெத்து கிடக்குங்க. இந்த பக்கம் பரவாயில்லைங்க, ஏதோ நெத்து காற்றுக்கு விழுந்து கிடக்கு. நெத்து நல்லா காற்றடிச்சு சாயந்தரம். அதுக்காக தான் இந்த பக்கம் வந்து பார்த்தேன், ஏதோ கிடக்கு கொஞ்சம். இது வரைக்கும் போகணும், அங்கிட்டு போனால் அந்த பக்கம் வெள்ளாம் காடு இருக்குது, ஓடிடுவாயின்னு பயம்.
ஓட்டாங்கன்னா கண்டுபிடிக்க முடியாது. இங்கிட்டு ஒரு நல்ல பாதை போகுது, நானும் பார்க்காம மாட்டேன். இந்த பக்கம் நல்லா தீ எரிச்சிருக்காங்க. இந்த பக்கம் தான் அதிகமாக எரியல நெத்துங்கிட்டு கிடக்கு. ஆனால் இங்கிட்டு நான் போகல, உள்ளே போயிட்டாங்க. இந்த போயிட்டாங்க பார்த்தியா, மோசமானவங்களாச்சே. இங்கிட்டு நம்ம கபாலியோட ஃபேமிலியெல்லாம் மேய்ஞ்சிக்கிருக்கு. அதான் என்னடா பண்ணுவாங்க, செம்பி அடிச்ச கேட்குது அங்கிட்டு. நம்ம இந்த பக்கம் போவோம். இந்த தோட்டத்தை தாண்டிட்டா அங்கிட்டு ரோடு தாங்க. அந்த தோட்டம் தான் கடைசி எண்டு. அங்கிட்டு நான் ரோடு எல்லாமே. இந்த ஒரு இடத்துல தாங்க நல்லா கொடி இருக்குது. நல்லா பசங்க திங்கிற அளவுக்கு கொடி இருக்குது. இதை நல்லா திங்கட்டும். இது ஒரு முள்ள அன்றைக்கி ஒரு மரம் பார்த்தோம்ல, ஒரு பேய் மரம் கணக்கா உள்ளே இருக்குது. இந்த அந்த பக்கம் கிடக்கு அந்த மரம், அங்கிட்டு தான் போகணும். ஒரே ஒரு இடத்துல தாங்க நல்லா கொடியாக கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஏரியா மாதிரி கொஞ்சம் பச்சை பசேன்னு இருக்குது. இன்னொரு இடம் தான் அந்த பக்கம் ஒன்று இருக்குது. மற்ற இந்த பக்கம்லாம் ஒன்றும் இல்லை. தீ நெத்து வேண்டாம் இருக்குங்க. எம்பிட்டு நெத்து வேண்டாம் தின்னலாம், ரெண்டு நெத்தும். மற்றபடி பச்சையை பார்க்க முடியாது. இந்த பச்சை நவர் கண்ண முடியாது. அந்த நெத்தை திண்டு தோப்பு கேட்காங்க. அப்படியே காஞ்சதுக்கு கீஞ்சது எல்லாத்தையும் புளிச்சு மாரி பூச்சி என்னத்தை திண்டுக்கு இருக்கு காஞ்சதை போய் வாங்கிட்டு என்னத்தை திண்டுக்கு இருக்கேன். அது விட்டு ஒன்றும் இல்லை. அதில் இதை போய் திண்டுக்கு இருக்க. உள்ளே இருக்க ஓடையில் தாங்க நல்லா பச்சை பசேன்னு இருக்குது. இங்கே ஓடையில் தண்ணி இருந்திருக்கும் போல் கொஞ்சம் நல்லா பச்சை இருக்குது. பயவில் நல்லா மேய்கிறாங்க. இந்த பச்சை கிடைக்காம எங்கெங்கேயோ அலையிறாங்க பசங்க. இந்த நின்று திங்க மாட்டேங்குது. ஒரு 4-5 உருப்படி இருந்தால் மேலே போகுது. அந்த உருப்படி தான் நிற்கணும். இது கூட நல்லா நின்று அவர் அழகாக மேய்ச்சிக்கிருக்காங்க. சூப்பர் பச்சை. எந்த பக்கம் போகிறதுனே தெரில. இன்றைக்கி ஒரு பாதையில் வந்து நல்லா மாட்டிக்கிட்டே வேறு. ஆனால் என்கிட்ட குத்து மதிப்பாக போகிறேன். எங்கிட்டாவது போனால் வெளியேறும்ல, அப்படி போகிறேன் குத்து மதிப்பாக. இந்தா அந்த பக்கம் ஒரு பாதையை பிடிச்சிட்டேங்க. இந்த பக்கமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் தாங்க நெத்து நிறையா கிடக்கு. பழைய நெத்து கிடக்கு. இங்கிட்டு ஒரு மரத்தில் நிறையா நிறையா கிடக்கு. இந்த தெண்டாலே பசங்க போகுது. ஓடியா கபாலி திண்டுக்க. ஓடியா பா பா ஓடியா இந்தா இந்தா. இங்கிட்டு போச்சுன்னு தெரியல. ஸ்கைபால் பிரிஞ்சுக்கிச்சு பாதி இது. வா வா. பசங்களுக்கு லஞ்சு முடிச்சு இன்னும் தூங்குற டைம் வந்துருச்சு. அதான் வண்டு முருகன் கூட்டு போகிறாப்புல ஒட்டச்செயலாளர். நேராக போக போக கரெக்டாக அங்கே தான் போகிறா தூங்குறதுக்கு. தூக்கம் கண்டா கட்டிச்சு பயில. மணி இப்போ இன்றைக்கி 1:30 ஆகி போச்சுங்க. இன்னும் நான் பசங்க தூங்கணும். இன்றைக்கி எப்படி இங்கேருந்து வெளியேற 3 மணி ஆயிரும் போல். 4 மணிக்கு தான் நம்ம ஊருக்கு தான் போய் 4, 4:30க்கு தான் போய் சேரும் போல் தெரியுது. நம்ம கடை நல்லா தூங்குறியா? கருவாச்சியை பக்கத்துலேயே வச்சிருக்கியா, கடத்தி போயிட்டு. உய் வேறு ஒரு கல் எடுத்து ஊருறேன். வருதுடா. அத்தே அத்தே பயப்பட கண்ணை சிமிட்டா கண்ணை திறந்தே தூக்குறியா பாரு. ஏன்டா நல்லா தூங்க வேண்டியதானே? அதுவங்கெல்லாம் அங்கே தனியாக போயிட்டாங்க. இவங்க ஒரு குரூப்பு. நீங்கள் நம்ம ஸ்கைப்பால் நம்ம கிட்ட வந்திருக்கா. அதுக்கப்புறம் அந்த அங்கிட்ட ஒரு குரூப் தனியாக இருக்காங்க. எல்லாம் நல்லா போய் திண்டுக்கு இருக்காங்க. இப்போ மட்டும் படுத்துட்டா குட்டியாம்மா. பார்க்குறா பார்க்குறா. ஆத்தே இன்னும் ஒரு பையனை காணா. ஆத்தே குட்டியம்மா தூக்கிட்டு நீ பாட்டு தூக்கிட்டு அவன் நெத்து திண்டு வராங்க. இவர் நீ போலையா? நல்லா தூங்கிட்டா ஒரு கத்துறா பயந்துட்டு. அத்து விட்டுட்டு போக தெரிஞ்சாய்வோ. நல்லா கனவா ஆழ்ந்த உறக்கமா? ஆ குட்டியம்மா குட்டியம்மா. நாங்கள் இப்போ இந்த ஊர் பயணத்தை முடிச்சுட்டு நம்ம ஊருக்கு போய்க்கிருக்கோம். இப்படி ஒரு 3:30 ஆயிருங்க. நம்ம ஊருக்கு போக 4 மணி ஆயிருமா தெரில, சொல்ல முடியாது. சிட்டாக பறந்துடுவாங்க. 15 நிமிஷம் அங்கே போய் சேரலான்ட்டு பாருங்க. அப்படியே பறப்பாங்க பாயிண்ட் டு பாயிண்ட்டு. திரிசா ஓடியா விட்டு போயிடுவாங்க. இந்த பணத்தை காலில் முள் எடுக்குன்னு பார்க்குறேன், சிக்க மாட்டேன்றா. ஐயா வரி குதிரை மகனே, நில்றா நில்றா. அடப்பாவி. போய் டைனோசர் நல்லா உனக்கு கொடி இங்கே இருக்குது, என் கொடியை திம்பியா? அப்புறம் அதுக்குள்ளே எங்கே வர? ஐயோ அங்கிட்டு வெள்ளாம் காடு இருக்குடா, அங்கிட்டு எதுவும் போயிடாங்களா? அங்கே தான் போகுது. நடா ஸ்கைஃபாலு, நீ போய் வழி காட்டு, முன்னாடி போய். நீ அப்படின்னு வர மாதிரி தெரியல. ஓடியா பா பா பா, வீட்டுக்கு போ, ஓடியா ஓடியா ஓடியா. என்ன ஒரு அதிசயம், அந்த ஊரில் நெற்று கிடைக்கல. இன்றைக்கி நம்ம ஏரியாவில் நல்ல நெற்று அங்கே நல்லா கற்று கிடக்கு, இங்கிட்டு நல்லா கிடக்கு. வந்து ஓடியாந்து அலைஞ்சு வந்தாங்க. நெற்று முது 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 காற்றடிக்க விழுந்து கிடச்சா தின்றாங்க. போதும், இது திண்ட தண்ணி குடிக்க சரியாக போகுங்க. நான் கூட நெத்தில்ல நெத்தில்லைன்னு நினச்சேன். வந்ததுக்கு அவ்வளோ தூரம் வந்ததுக்கு நெற்று கிடச்சிச்சு. ஷோபா ஆத்தாடி ஆத்தா, வெயில் கொள்ளுதுங்க. 3 மணி வெயில் தான் கொலையாக கொண்டு இருக்கு. அங்கேருந்து வெயிலை கொண்டு வரக்குள்ள பெரும்பாடு. என்ன கரோஜ் மகளே, என்ன நம்ம ஓனருக்கு என்னாச்சுன்றா தாகம் முன்னாடி வெயில். இன்றைக்கி என்னமோ எனக்கு வெயில் அதிகமாக அடிக்க மாதிரி தெரியுது. இன்றைக்கி என்னமோ ரொம்ப மேகமாக இருக்குது. ஒருவேளை மழை வருமோ, இடியமின் மழை இருக்குன்னு சொன்னாப்பெல்லாம் தெரில. மழை வந்தாலும் வரும், மட்டும் மேகம் வந்தாலே மழை வந்தாலும் வரலாம். மழை வரணும் வேண்டுங்க எல்லோரும். ஜாமியை வேண்டுங்க, ஜாமியை வேண்டுங்க. ஆமாமே வருவாடா வருவாடா, அவங்க அம்மா வருவாடா. கத்திரி அண்ணன் தெரியல நெத்தி போட்டு மகன். அப்போ வந்து கத்திக்கிறிக்க அம்மாவை பார்க்க முடியல. உங்கள் அம்மா உள்ளே இருக்கா, காதுங்க கேட்கல. உங்கள் அம்மாவை காண விட்டுவிட்டேன்ட்டு ஒரு மாதிரி சொணங்கிட்டாங்க. என் நெத்தி போட்டு மகனே வருவாடா அவங்க அம்மா, அந்த உள்ளே மேய்ச்சிக்கிருக்கா. வாடா வாடா வாடா, அவங்க அம்மா வந்துட்டாடா. அவங்க அம்மா பார்த்துட்டியா அம்மா பால் குடிக்கிறக்கா. அப்போ வந்து அழுகிட்டே திரிக்கான் பையன் உள்ள. வா ஓடியா உம்ச்சை தண்ணி தவிக்கிற உடைக்கலையா, எங்கெங்கே சுற்றிக்கிருக்க பட்ட செயலாளர் ஊடிய தெனாவட்டை விட்டுட்டு போகிறாங்க. நம்ம கடை மொதலாக போய் எங்கே ஏறி நின்றுக்குச்சான் பாரு. அது எங்கே ஏறி நிற்கிறேன். நல்லா நில்றா, தண்ணி குடிக்காமல் நில்ல நில்லுங்க. இன்னும் பாதி உருப்படி வரல. அந்த வருது ஊமச்சி ஸ்கைப்பால் கச்சா. குடி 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 ஓத்தே குடி. ஆமாம் ஓடி தண்ணியை குடிங்க, விட்டு போகிறாங்க. என்ன மேடம் யோசிக்கிறீங்களா? ஃபில்ட்ரு தண்ணி வேணுமா, ஆர்ஓ தட்டு வேணுமா? ஆ எந்த வாட்டர் வேணும்? ரொம்ப யோசிக்கிறியா ஊமச்சி? நான் தண்ணி குடிச்சிட்டியா? வா வீட்டுக்கு போமா. உனக்கு என்ன ஜாலியாக இருக்கும், உங்கள் அம்மா பால் கொடுத்துருவா. அதில் பெரிய ஆள்லாம் கத்திடுவாங்க. இந்நேரமாக வீட்டுக்கு இப்போ தான் மேய்ச்சல் வந்திருக்கோம் 4 மணிக்கு. இனிமேல் 6 மணி வரைக்கும் மேய்ச்சல் ஸ்டார்ட் பண்ணணும் பசங்களை. விட்டு போகிற பாரு, விட்டு போகிற பாரு. டூ டூ ரெண்டு பேரும் அசால்ட்டாக வரீங்களே ரெண்டு பேரும். கரெக்டாக மணி 4:30 ஆச்சுங்க. நம்ம காலையில் எங்கே வந்தோமோ அதே இடத்துல இந்த இடத்துலாம் கொஞ்சம் பச்சையாக இருக்க ஒரு வட்டம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5 ஏக்கரு, 5 ஏக்கரா கூட ஒரு எனக்கு 7-10 ஏக்கர்கிட்ட வருங்க. இந்த இடம் பச்சை இருக்க காரணம் அங்கிட்டு ஊர் நீ தண்ணி இன்னும் இருக்கனால அந்த ஈரப்பத்திரம் இது வரைக்கும் ஒரு செந்தட்டி கொடியெல்லாம் இந்த அங்கங்கே இருக்குது. அதில் தான் அந்த எக்கு போட்டு எக்கு போட்டு தின்றாங்க. இதை விட்டால் இந்த பக்கமெல்லாம் காஞ்ச புல், இங்கிட்டு தண்ணி நமக்கு அம்மா தண்ணி, இந்த பக்கம் காஞ்ச புல், இங்கிட்டு மேற்க வெள்ளாம் காடு பருத்தி காடு, அங்கிட்டலாம் விட்டால் சீக்கிரம் ஒரு நம்பிடுவோம். அப்புறம் நாளைக்கு பஞ்சாயத்து கூட்டுருவாங்க. அப்புறம் இது ஒரு அந்த ஊர் நாட்டாமையை கூட்டு வந்துருவாங்க. அதனால் இந்த ஒரு நேரம் தான், இந்த ஒரு இடத்துல தான் சாயந்தரம் 5 மணிக்கு கிடமாடுலேருந்து எல்லாரும் மேய்வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன ஒரு அரை மணி நேரத்தில் மேய்ச்சிருவோம். ஓடியா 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 இந்த தீயில எரிஞ்ச நெத்து கருகு நெத்து இந்த இடத்துக்கு இடத்துக்கு கீழே விழுது.
கீழே விழுது விழுது விழுது, எடுத்து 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 கீழே பாரு பலூன் மகளே. நல்லா திண்டுக்கு இருக்காங்க ஒரு அவங்க எடுத்துட்டாங்க. நீ என்னத்த ஆமாம் என் கையில் பாரு, நல்லா வருவ. கீழே பாரு, இந்த இருக்கரு அந்த இருக்கரு, இந்த தின்று, இந்த கீழே பாரு, தின்னு தின்னு. நீ எப்படி தின்றாங்க இவர். அந்த கருகு நின்னத்தவா ருசி நல்லா ருசியாக இருக்கும். ஓய் சரசு நீ லேட்டு போ. அவன் நல்லா புகுந்து விளாண்டாங்க. கருவச்சிலாம் புகுந்துட்டா, முந்திக்கு வந்துட்டான். நிறைய நெத்து இருந்துச்சு. எம்புட்டு நெத்து நிறைய நெத்துங்க கிட்டத்தட்ட. நம்ம கெடா பயவுல இன்ன வரைக்கும் ஆடு வெட்டிட்டு இப்போ போய் இதுக்கு முன்னாடி டைனோசர் திண்டுக்கிருந்துச்சு. அதை முட்டி தள்ளி நம்ம ஸ்கைஃபால் போய் ஏறி திண்டா. அதையும் அதை பக்கம் ஏறி போயிட்டா. அதுக்கப்புறம் இவன் பார்த்து ஏறி நின்று திண்டுக்கிருக்கான். இன்ன வரைக்கும் அதான் கெடா பொறுத்தளவுக்கு 4-5 மணி வரைக்கும் கெடா வரட்டும். கடைசியில் 5 to 6 மணி ஒரு மணி நேரம் அரை மணி நேரத்தில் மேய்ஞ்சி பவுத்து நிற்பிருங்க. யார் அது பின்னாடி? யார் அது? ரெண்டு மொளா சின்னவளா நீ தாண்டி சின்னவளா என்னடி நெத்து என்னடி எம்புட்டு நெத்து கொடுத்து எம்புட்டு கொடுத்தா இன்னும் அவங்களுக்கு பத்தலையாடி. என் வாழ்க்கையில் டைனோசர் எக்கு போட்டது இன்றைக்கி தாங்க பார்க்குறேன். முதல் கால் போடுவோம், ஆனால் எக்கு போட்டது தன்னைத்தானே எக்கு போடுறது இன்றைக்கி தாங்க பார்க்குறேன். எந்த அளவுக்கு அட்டி அவ்வளோ எக்கு போட்டு இதோட 4-5 பிடிச்சிட்டா பிடிச்சிட்டா பிடிச்சிட்டா. டைனோசரஸு பரவாயில்ல. முதல் இப்படி இருந்தா பின்னங்கால் ஊண்டாமல் பிங்க எங்களுக்கு இருந்துச்சு. இப்போ நல்லா கால் ஊண்ட ஆரம்பிச்சிட்டா, பரவாயில்ல. டைனோசரஸு நீங்கள் தான் ஆட்டம் பிடிக்குதுன்னு நினைக்கிறேன். செட் ஆயிடுச்சு இந்த பிளேஸு, பரவாயில்ல. சூப்பர் ரீ சூப்பர் ரீ. நம்ம டைனோசரு செட் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட 8 மாதம் எடுத்துக்கிச்சுங்க. மேய்ச்சல் இல்லாத காலத்தில் தான் எப்படியோ செட் ஆயிடுச்சுங்க. ஒரு வழியாக நினச்சேன் வாங்கும்போது எட்டயபுரம் ஆடு செட் ஆக ரேட் ஆகுது. 8 மாதம் மேலே ஆயிடுச்சு. ஆனால் ஒரு வழியாக செட் ஆயிடுச்சு. கால் நல்லா ஊன்றிச்சு, மேய்ச்சல் நல்லா மேய ஆரம்பிச்சிருச்சுங்க. பரவாயில்ல. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். அப்படி பிடிச்சிருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பிடிக்காதவங்க லைக்காக போட்டுருங்க. இதே மேலே புது வில்ல பெரிய வில்ல சந்திப்போமா? பாபா பாய்.